வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பாட்டாளி மக்கள் கட்சி ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதி செயலாளர் தலைவர், மகளிர் செயலாளர் தலைவர் நியமன ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெற்றது. தலைமை ப. சரவணன் மாவட்ட செயலாளர் அவர்கள், வரவேற்புரை நா. சுப்பிரமணி மாவட்ட தலைவர் அவர்கள். இதில் சிறப்பு அழைப்பாளராக திரு கே. பாலு மாநில தலைவர் வழக்கறிஞர் சமூக நீதி பேரவை அவர்கள், மாநில தலைவர் சிறுபான்மை பிரிவு ஷேக் முகைதீன் அவர்கள், மாநில துணை செயலாளர் பசுமை தாயகம் கே. பொன்மலை அவர்கள் கலந்து கொண்டு மனுக்களை பெற்றனர். இதில் கலந்து கொண்ட பெல் நரசிங்கபுரம் கிராமத்தைச் சேர்ந்த திரு தண்டபாணி அவர்கள் ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதி தலைவர் பதவிக்கு மனு தாக்கல் செய்தார். மனுவை பெற்றுக்கொண்ட கே. பாலு வழக்கறிஞர் அவர்கள் பெல் நரசிங்கபுரம் கிராமத்தைச் சேர்ந்த திரு தண்டபாணி அவர்களை நேர்காணல் செய்தார். தொடர்ந்து இதனுடைய அனைத்து விவரங்களையும் மருத்துவர் ஐயா அவர்களிடம் எடுத்துச் சென்று மருத்துவர் ஐயா என்ன சொல்கிறாரோ அதன் அடிப்படையில் உங்களுக்கு சிறந்த பதில் வரும் என்று கே. பாலு வழக்கறிஞர் அவர்கள் தெரிவித்தார். இதில் ஏராளமான பாட்டாளி மக்கள் கட்சி பொறுப்பாளர்களும் தொண்டர்களும் கலந்து கொண்டு மனு தாக்கல் செய்தார்கள். செய்திக்காக இன்று நடைபெற்ற இந்த மனு பெறும் விழாவில் கலந்து கொண்ட பெல் நரசிங்கபுரம் பாட்டாளி மக்கள் கட்சி ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் திரு தண்டபாணி அவர்கள் மனு வழங்கிய நிகழ்ச்சியிலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன்.